Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவோட பதினெட்டாவது மக்களவை தேர்தல்கள் நடந்து முடிந்து மோடி அவர்கள் இந்தியாவோட பிரதமராக பதவியேற்றிருக்காரு. வரும் இருபத்தி நான்காம் தேதி இந்தியாவோட மக்களவை கூட இருக்கிறது. அதுக்கப்புறமா இருபத்தி ஆறாம் தேதி மக்களவை சபாநாயகர் தேர்வு செய்யப்பட இருக்காங்க. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம்.
மோடி அவர்கள் மறுபடியும் வந்து மூன்றாவது முறையா பிரதமராக இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து யார் யாருக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் எந்த இலாக்கா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. கிட்டத்தட்ட வந்து அதே எதிர்பார்ப்பும் வந்து சபாநாயகருக்கு இருக்கு, யாரை வந்து சபாநாயகரா போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஹிந்தியில வந்து ஒரு சேயிங் இருக்கு, ஜிஸ்கா ஸ்பீக்கர் உஸ்கா சர்க்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, யாரு சபாநாயகரோ அவரோட அரசாங்கம் தான். கிட்டத்தட்ட சபாநாயகருக்கு அப்படின்றது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பதவியா இருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இப்போ தேர்ந்தெடுக்கக்கூடிய சபாநாயகர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நபராக பார்க்கப்படுவார்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா சுதந்திரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமே சபாநாயகர் வந்து ஒரு மனதாக தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த முறை பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கும் இண்டி கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்கிறதுனால இந்த முறை தேர்தல் மூலமாக தான் சபாநாயகர் தேர்வு செய்யப்பட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை தேர்தல் நடந்து சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டா இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிறகு தேர்தல் மூலமா தேர்வு செய்யப்பட்ட சபாநாயகராக அவர் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அந்த சபாநாயகரை பெரும்பாலும் எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, ஆளும் கட்சியில இருக்கவங்களோ இல்லைன்னா வந்து ஆளும் கட்சியில யாரெல்லாம் கூட்டணியா இருக்காங்களோ அவங்கள தான் அந்த சபாநாயகரை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ சபாநாயகர் பதவி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, ஜனாதிபதி செயலகம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். முதல் இடத்துல வந்து ஜனாதிபதி இருப்பாரு, ரெண்டாவது இடத்துல வைஸ் பிரசிடென்ட், அதுக்கப்புறம் வந்து தான் பிஎம், கவர்னர், அந்தந்த ஸ்டேட்டுக்குரிய கவர்னர் எல்லாரும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆறாவது இடத்துல வந்துட்டு சீஃப் ஜஸ்டிஸ் இருக்காரு, அவர் கூட சேர்ந்து சபாநாயகரும் இருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு என்ன ஒரு மரியாதையோ அதே அளவுக்கு மரியாதை தான் வந்து சபாநாயகருக்கும் இருக்கு.
அதாவது நம்ம ஜனாதிபதி வந்து முதல் குடிமகன் அப்படின்னா சபாநாயகர் ஆறாவது குடிமகன் மாதிரி.
ம். ஆ கிட்டத்தட்ட அப்படியே சொல்லலாம்.
ஓகே ஓகே
அவங்களோட முன்னுரிமை வந்துட்டு அவருக்கு முதல் இடம் இருக்குன்னா இவருக்கு ஆறாவது இடம் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லணும்னா வந்துட்டு, இப்போ ஒரு சட்ட திருத்தமோ இல்ல புதுசா ஒரு சட்டமோ கொண்டு வரதா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து பில்லு தானே பாஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த பில் வந்துட்டு மணி பில்லு, அந்த மாதிரி ஃபினான்ஸ் பில், அந்த மாதிரி நிறையா இருக்கும். மணி பில் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, என்னன்னு தெரியுமா? அதாவது மணி பில்லை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அது ராஜ்யசபால பாஸ் ஆனா மட்டும் போதும். ஒரு கட்சிக்கு ராஜ்யசபால மெஜாரிட்டி இல்லாத பட்சத்துல வந்துட்டு லோக்சபால மட்டும் பாஸ் பண்ணணும்னு நினைச்சா ஒரு ஆக்ட் வந்து மணி பில்ல தான் பாஸ் பண்ணுவாங்க. ஒரு பில் வந்துட்டு மணி பில்லா இல்லையா அப்படிங்கறத வந்துட்டு சபாநாயகர் தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க.
அதே மாதிரி ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவக்கூடிய எம்பிக்களை வந்து தகுதி நீக்கம் பண்ணக்கூடிய அதிகாரமும் சபாநாயகருக்கு தான் இருக்கு. ஒருவேளை ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி வந்து எதிர்கட்சிக்கு தாவுறாரு அப்படின்னா அவரை தகுதி நீக்கம் பண்றதுக்கான முழு அதிகாரமும் சபாநாயகருக்கு இருக்கு. இதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னா மூன்றில் இரண்டு பங்கு எம்பிக்கள் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து சபாநாயகரால தகுதி நீக்கம் பண்ண முடியாது.
இப்போ என்டிஏ கூட்டணியில பாத்தீங்கன்னா வந்துட்டு பாஜகவுக்கு அடுத்து தெலுங்கு தேச பார்ட்டிகிட்ட தான் வந்துட்டு அதிக எம்பிஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு சபாநாயகர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை வரலாம். அண்ட் இதற்கு முன்னாடியும் கூட, அதாவது தொண்ணூத்தி எட்டுல என்டிஏ கூட்டணி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் அமையுது. அண்ட் அப்பவும் தெலுங்கு தேச பார்ட்டியை சேர்ந்த ஜிஎம்சி பாலயோகி அப்படின்ற ஒருத்தர் தான் வந்துட்டு சபாநாயகரா இருந்தாரு. பட் அப்போ வந்துட்டு ஸ்பீக்கரும் சரி டிடிபியும் சரி ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு கட்சியா நடந்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. தொண்ணூத்தி எட்டுல வந்து அதிமுக கூட கூட்டணியில இருந்தாங்க இல்லையா பாஜக. ஸோ அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு இல்ல என்னோட சப்போர்ட் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியில இருந்து வெளில வந்துடுறாங்க. ஸோ அப்போ வந்து நம்பிக்கை தீர்மானம் அப்படின்னு நடத்துறாங்க. அப்போ வந்து என்டிஏக்கு ஆதரவா இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஓட்டு வருது, என்டிஏக்கு அகைன்ஸ்டா வந்துட்டு இருநூத்தி எழுபது ஓட்டு வருது. அது மட்டும் இல்லாம வாஜ்பாய் தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருந்தப்போ காங்கிரஸை சேர்ந்த எம்பி ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஒடிசால சிஎம்ஆவும் பதவி ஏற்றிருந்தாரு. அப்போ தெலுங்கு தேச பார்ட்டியை சேர்ந்த ஒருத்தர் தான் வந்து சபாநாயகராகவும் இருந்திருக்காரு இல்லைங்களா. அவர் நினைச்சிருந்தா அவர் வாக்கு செல்லாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அப்போ வாக்கெடுப்புல வந்து டையா முடிஞ்சிருக்கும், ஸ்பீக்கருக்கும் வந்து வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கிடைச்சிருக்கும். ஆனா அந்த சபாநாயகரோட முடிவால வாஜ்பாய் தலைமையிலான என்டிஏ ஆட்சியே கவிழ்க்கப்பட்டது.
ஸோ அந்த ஆட்சியை கவிழ்க்க முக்கியமான காரணமாக இருந்த எம்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரகாட்டக்காரன் படத்தில் ஹீரோவை நடித்த ராமராஜன் அவர்கள் தான். அவர் அப்போ எம்பியாக இருந்தார். அவர் என்டிஏக்கு அகைன்ஸ்டாக ஓட்டு போட்டதுனால தான் அந்த ஆட்சியே கவிழ்ந்துச்சு.
ஆனா அதே தெலுங்கு தேச கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் என்டிஏ கூட்டணி கூட இருந்தாங்க. ஆனா முழுவதுமாக அஞ்சு வருஷமும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்துட்டு சந்திரபாபு நாயுடு வந்து அந்த கூட்டணி வந்து வெளில வந்துறாரு. அப்போ தெலுங்கு தேச பார்ட்டியும் ஒய்எஸ்ஆர்சிபியும் சேர்ந்து நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரதுக்காக முடிவு பண்றாங்க. ஆனா அப்போ இருந்த சபாநாயகர் சுமிதா மகாஜன் வந்துட்டு மக்களவையை கூட்டுறதுக்கு மறுத்துட்டாங்க. அண்ட் இது மட்டும் கிடையாது, சபாநாயகர் வந்துட்டு ஒரு அவை எப்பெல்லாம் கூடலாம், அந்த அவையில என்னெல்லாம் நடக்கலாம், இல்ல வந்து இந்திய அரசியலமைப்பை வந்துட்டு எப்படி புரிஞ்சுக்கணும், அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான பல முடிவு வந்து சபாநாயகர் கையில தான் இருக்கு. நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணுமா நடத்த வேண்டாமா, அது வந்து அவை இன்னைக்கு கூட்டலாமா அப்படின்ற முடிவு மட்டும் கிடையாது. இன்ஃபேக்ட் எந்த விதத்துல வாக்கு செலுத்தணும் அப்படின்ற முடிவு கூட சபாநாயகர் எடுக்கலாம்.
உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, என்ஐஏ சட்டத்தை அமல்படுத்திய போது குரல் வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிக்காரர்களோட கோரிக்கையாக இருந்தது. ஆனால் அமித்ஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா பட்டனை அழுத்தி வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணாரு. சபாநாயகர் அவர்களும் அமித்ஷா அவர்களுடைய விருப்பப்படியே பட்டனை அழுத்தி வாக்கு செலுத்தும் முறையை தான் தேர்வு பண்ணாரு.
பல சட்டங்கள் லோக்சபாலையும் பாஸ் ஆகணும், ராஜ்யசபாலையும் பாஸ் ஆகணும். ரொம்ப ரேரா வந்துட்டு ரெண்டு அவைகளுக்குமே வந்து முரண்பாடு அப்படிங்கிறது இருக்கும். அந்த டைம்ல வந்துட்டு ஒரு ஜாயிண்ட் சிட்டிங்கா ரெண்டு அவைகளும் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. அந்த சமயத்துலயும் வந்து சபாநாயகர் தான் வந்துட்டு அவை தலைவரா இருப்பாங்க. பெரும்பாலும் சபாநாயகர் வந்து எந்த வாக்கெடுப்புலையும் கலந்துக்க மாட்டாங்க. ஆனா சில விஷயங்களை டை ஆகுறப்போ சபாநாயகர் தன்னோட வாக்கு செலுத்துவாங்க. அதுக்கு பேர் தான் வந்துட்டு காஸ்டிங் ஓட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ மக்களவை சபாநாயகருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள், உரிமைகள் அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா பதினெட்டாவது மக்களவையோட சபாநாயகர் யார் அப்படிங்கிற கேள்விதான் எல்லாருக்குமே எழுந்திருக்கு. அதை பத்தி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்கவுங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க.
உதாரணத்துக்கு சிவசேனாவை சேர்ந்த ஆதித்ய தாக்கரே வந்துட்டு தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது என்டிஏ கூட்டணியில இருக்கவங்களுக்கு ஒரு பரிந்துரை சொல்றாரு, முடிஞ்சா வந்து சபாநாயகர் போஸ்ட்டை வந்து வாங்கிக்கோங்க, ஏன்னா பாஜக வந்து எப்பவுமே வந்து தன்னோட கூட்டணி கட்சியை வந்து ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் மதிக்காது, மக்களோட ப்ராமிஸை மதிக்காது, அந்த மாதிரி ஒரு ட்வீட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ஆனா இதுக்கு எதிர்மாறா ஜேடியு கட்சியை சேர்ந்த தியாகி அப்படிங்கிற ஒரு நிர்வாகி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக அவங்களோட கட்சியில இருந்தே சபாநாயகருக்கான வேட்பாளரை நிறுத்தலாம், அது யாரா இருந்தாலும் நாங்க ஆதரிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம், எங்களுக்கு எந்த ஆட்சேபனமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க சிவசேனாவை சேர்ந்த ஆதித்ய தாக்கரே சொன்ன கருத்து சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி தெலுங்கு தேசம் பார்ட்டியை சேர்ந்தவர்களும் வெளிப்படையா எதுவுமே சொல்ல அப்படின்னாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து யாரை வேணாலும் வேட்பாளரை நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கருத்து இருக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சபாநாயகர் பதவி விரும்புறாங்க அப்படிங்கிறதான் இந்த கருத்து காட்டுது. சபாநாயகர் பதவிக்கு பாஜகவை தவிர்த்து தெலுங்கு தேசம் பார்ட்டியில இருந்தும் வேட்பாளர்கள் நிறுத்தப்படலாம் அப்படிங்கிற யூகங்கள் இருந்துட்டு வருது.
இதற்கு முன்னாடி சபாநாயகரா இருந்த ஓம் பிர்லா அவர்களே தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. இல்லைன்னா பாஜக எம்பியான டகுபட்டி புரந்தேஸ்வரி அவங்களோட பேரும் வந்து அடிபடுது.
ஏன் அப்படின்னா புரந்தேஸ்வரி அவர்கள் வந்து பாஜகவுடைய ஒரு எம்பி தான். அவங்கள வந்து வேட்பாளராக நிறுத்தினா அவங்க வந்து என்டிஆரோட மகள் அப்படிங்கிறதுனால தெலுங்கு தேசம் பார்ட்டியில் இருக்கக்கூடிய எம்பிக்களும் அவங்கள வந்து ஆதரிச்சு தான் ஆகணும். ஒருவேளை அவங்க ஆதரிக்காம விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கே அது வந்து பேக் ஃபயரா இருக்க வாய்ப்பு இருக்கு. புரந்தேஸ்வரி அவர்களை சபாநாயகருக்கான வேட்பாளரை நிறுத்த பாஜகவும் ஒரு முடிவு செய்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரந்தேஸ்வரி அவர்கள் வந்து காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு வந்தவங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் நிர்வாகி கிடையாது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு வந்து சபாநாயகரா இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு நெகட்டிவ் பாயிண்டும் இருக்கு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி ஓம் பிர்லா அவர்கள் இந்த ரேஸ்ல முந்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கருத்துக்கள் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. ஓம் பிர்லாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ராமஜென்ம பூமிக்காக போராடியவர். பாஜக கட்சியோட தீவிர விசுவாசியா இருக்கக்கூடிய அவருக்கு ஆர்எஸ்எஸ் ஓட சப்போர்ட் இருக்கிறதுனால அவர் தான் அடுத்த சபாநாயகரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது பத்தி ராஜ்நாத் சிங் அவர்கள் கூட்டணி கட்சியினர் கூட வந்து தொடர்ந்து விவாதங்கள் நடத்திட்டு வர்றாங்க. வரும் இருபத்தி நாலாம் தேதி சபாநாயகருக்கான தேர்தல் நடக்க இருக்கிறதுனால இன்னும் சில நாட்கள்லயே சபாநாயகர் யாரு அப்படின்னு பாஜக கட்சியினர் முடிவு பண்ணிடுவாங்க. நம்ம எல்லாருக்குமே இருபத்தி நாலாம் தேதி தான் அது தெரிய வரும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.